அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalai உங்களை அன்போடு வரவேற்கிறது. முதல் முதலாக இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த சேனலோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். உங்களுக்கு தேவையான அற்புதமான தமிழ் பகுதிகளை இப்போ நம்ம பார்க்கலாம். புணர்ச்சி என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 6ல் இந்த புணர்ச்சி இடம்பெறுகிறது. TNpsc, TET, TRB Tamil தகுதி தேர்வாக எதெல்லாம் எந்த தேர்வுக்கு பயனுள்ளது என்பதை நீங்களே பயன்படுத்தி கொள்ளுங்கள். போலீஸ் எக்ஸாமு, எஸ்ஐ எக்ஸாம், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு அரசு பணிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் அவசியம், தமிழ் மொழி அவசியம், தமிழ் பாடம் ரொம்ப ரொம்ப அவசியம், தமிழ் இலக்கணம் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி பல காணொளிகள் போட்டிருக்கிறோம், பாருங்கள். இந்த காணொளிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு பதிவிடுகிறேன். முதல்ல புணர்ச்சினா என்ன? முதல்ல உதாரணத்துக்கு தமிழ் அமுதம், இந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் அமுதம் என்று வரும். இதில் பிரித்தோம் அப்படின்னா தமிழ் அமுதம் அப்படிங்கிறது தமிழ் கூட்டல் அமுதம் அப்படின்னு பிரிக்கலாம். தமிழ் என்பது நிலைமொழி, அமுதம் என்பது வருமொழி. இப்போ நிலைமொழியோடு வந்து சேரக்கூடியது வருமொழி. நிலைமொழியும் வருமொழியும், நிலைமொழி ஈற்றெழுத்தும் வருமொழி முதலெழுத்தும் இணைவது தான் புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எந்தெந்த இடங்களில் எப்படியெல்லாம் இடம்பெறும் அப்படிங்கிறது தான் இந்த வகைகள். நிலைமொழி நீட்டெழுத்தில் உயிரெழுத்து இருந்தால் உயிரீற்று புணர்ச்சி. அதுவே நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தில் மெய்யெழுத்து இருந்தால் மெய்யீற்று புணர்ச்சி. அதே போல் வருமொழியின் முதலெழுத்தில் உயிரெழுத்து இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி, மெய்யெழுத்து இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி. இந்த மாதிரி 4 நிலைகளில் புணர்ச்சி என்பது இடம்பெற்றிருக்கும். உதாரணத்துக்கு நிலைமொழி நீட்டெழுத்தில் உயிரெழுத்து சிலை கூட்டல் அழகு, சிலை அழகு.
இப்போ சிலை என்பதில் இல்லு கூட்டல் ஐ. இப்போ நேரடியாக நம்ம உயிரெழுத்து என்பது நிலைமொழி ஈற்றெழுத்தில் வர வாய்ப்பு கிடையாது. இந்த இடத்துல சிலை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதில் பாருங்கள் இல்லு கூட்டல் ஐ. அப்போ ஐ என்பது தான் ஈற்றெழுத்து. அப்போ ஐங்கிறது உயிரெழுத்து. அதனால தான் இது உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எந்த விதியில் இடம்பெறும் அப்படின்னா ஈ ஐ வழியவும் யானை உயிர் வழியவும் ஏமன் வெறுமையும் புணரும் என்ற உடம்புடைமை நூற்பாவில் இந்த விதி காணப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா நிலைமொழி ஈற்றெழுத்தில் மண் கூட்டல் அழகு மண் அழகு. இதில் பாருங்கள், தனிக்குறளை அடுத்து ஒற்று. எப்பொழுதுமே தனிக்குறளை அடுத்து வரக்கூடிய ஒற்று இரட்டித்து புணரும். அப்படி இரட்டிச்சு அப்படின்னா மண் கூட்டல் அழகு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இந்த மெய்யீற்று புணர்ச்சி இடம்பெறும். அதெல்லாம் நம்ம பின்னாடி பெரிய வகுப்பு 9வது 10வது 11வது 12வதுல நமக்கு புணர்ச்சி எல்லாமே விரிவாக்கமாக இருக்குது. அப்போ நம்ம பார்க்கலாம் புணர்ச்சினா என்ன அப்படிங்கிற அடிப்படை மட்டும் இந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பின்னாடி நிறைய பார்க்க போகிறோம். இதை விட இன்னும் விரிவாக்கம் நிறைய இருக்குது, பார்க்கலாம். அடுத்து உயிர் முதல். முதல் அப்படின்னாவே வருமொழியின் முதலெழுத்து தான் பார்க்கும். வருமொழியின் முதலெழுத்தில் பாருங்கள், பொன் கூட்டல் வண்டு பொன் வண்டு. நேரடியாக உயிரெழுத்து இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி. அதுவே இங்கே பொன் கூட்டல் சிலை, இதில் பாருங்கள் சிலைங்கிறது உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு. ஆனால் உயிர்மெய் எழுத்தாக இருந்தாலும் இது நம்ம எப்படி பார்க்குறோம், இச்சு கூட்டல் ஈ அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ இச்சு கூட்டல் ஈயில் இச்சு என்பது மெய் எழுத்து. அப்போ மெய் முதல் புணர்ச்சி என்று சொல்லலாம். இது எந்த விதியில் இடம்பெறும் அப்படின்னா நானா வேற்றுமையில் ராடாவும் அப்படிங்கிற நகர வேற்றுமை இருக்குது, அதில் தான் இது இடம்பெறும். இதெல்லாம் நான் இப்போ பின்னாடி பார்க்கலாம். முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. புணர்ச்சி என்பது 4 நிலைகள்: உயிரிட்டு புணர்ச்சி, மெய்யீட்டு புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு இடம்பெற்றிருக்கும். இந்த புணர்ச்சியில் இரண்டு வகையில் நம்ம பார்க்கலாம். என்னென்ன? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்புனா என்ன? இயல்பாக வருவது இயல்பு புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இல்லாமல் இயல்பாக புணருவதற்கு பேர் இயல்பு புணர்ச்சி. உதாரணத்துக்கு தாய் கூட்டல் மொழி தாய்மொழி, தாய் கூட்டல் மொழி தாய்மொழி. இது இயல்பாக வந்து அப்படியே நேரடியாக புணர்ந்திருக்கிறது தாய்மொழி. எந்த விதமான சொற்களுக்கும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதுக்கு பேர் தாய்மொழி. அடுத்து பார்த்திங்கன்னா உடல் கூட்டல் ஓம்பல், உடலோம்பல். நிலைமொழி ஈற்றெழுத்தில் மெய்யெழுத்து, வருமொழி முதலெழுத்தில் உயிரெழுத்து. இல்லு கூட்டல் ஓ லோ அப்படின்னு வந்திருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியில் இது உடல் கூட்டல் ஓம்பல் உடல் ஓம்பல் அப்படின்னு வந்திருக்கிறது. இதில் பாருங்கள், இயல்பாக உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைவது தான் சிறப்பு.
அப்போ நிலைமொழி ஈற்றெழுத்து இருக்கக்கூடிய மெய்யெழுத்தும் வருமொழி முதலெழுத்தில் இருக்கக்கூடிய உயிரெழுத்தும் சேர்ந்தால் இல்லு குட்டல் ஓ லோ. இந்த மாதிரி இயல்பாக புதிய ஒரு எழுத்து தோன்றவோ அல்லது வேறு ஒரு எழுத்தோ திரியவோ மறையவோ கிடையாது. இருக்கிறத அப்படியே சேர்ந்து வந்திருக்கு. இதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி. மேலே இருக்கிறதும் இயல்பு புணர்ச்சி தான், இதுவும் இயல்பு புணர்ச்சி தான். சரி, அடுத்த ஒரு விகார புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு பேர் என்ன தெரியுமா? இரண்டும் இணைகின்ற பொழுது, இரண்டு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலோ மாற்றங்கள் நிகழுமாயின் அதுக்கு பேர் விகார புணர்ச்சி. என்ன மாற்றம் நிகழும்? மூன்று வகையில் நிகழும். ஒன்று தோன்றல், திரிதல், கெடுதல். இந்த மூன்றின் அடிப்படையில் ஒரு எழுத்து புதுசாக தோன்றலாம், அதான் தோன்றல் விகாரம். ஒரு எழுத்து புதுசாக ஒரு எழுத்துலேருந்து இன்னொரு எழுத்து திரியலாம், அதுக்கு பேர் திரிதல் விகாரம். ஒரு எழுத்து கெட்டு போகலாம், அதுக்கு பேர் தான் கெடுதல் விகாரம். இந்த விகாரம் என்பது மூன்று நிலைக்கு, தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு மூன்று நிலைகளில் பிரியும். உதாரணத்துக்கு நிலைமொழியினுடைய வருமொழியிலும் புதுசாக இணையும் பொழுது, உதாரணத்துக்கு தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். இதில் என்ன இருக்குது? ஒரு எழுத்து இத்துங்கிற எழுத்து புதுசாக தோன்றி இருக்கிறது. அப்போ இதுக்கு பேர் தோன்றல் விகாரம். சரி, அடுத்து பாருங்கள். இப்போ நிலைமொழியும் வருமொழியும் இணைகின்ற பொழுது ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறுவது எப்படி? வில் கூட்டல் பொடி, விற்பொடி. இப்போ இதில் பாருங்கள், இல்லுங்கிற எழுத்து இர்ராக தெரிந்திருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றெழுத்தில் லகரம் வந்து வருமொழி முதலெழுத்தில் வல்லெழுத்து வந்தால் லாலா வேற்றுமையில் ராடாவும் அப்படிங்கிற விதிப்படி நிலைமொழி ஈற்றெழுத்தில் இருக்கக்கூடிய லகரம் வருமொழி முதலெழுத்தில் வல்லெழுத்து வந்ததுனால ரகரமாக மாறி வில் விர் அப்படின்னு மாறி விற்கொடி என்று வந்தது. அப்போ இது ஒரு எழுத்து வேறு ஒரு எழுத்தாக தெரிந்ததனால் இது விற்கொடி ஆகும். அடுத்து பாருங்கள், ஒரு எழுத்து மறைந்து வருவது மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி. இதில் இம்முங்கிற எழுத்துக்கு வேலையே இல்லை, அது மறைஞ்சிருச்சு. இப்போ தோன்றி வந்தால் தோன்றுதல், ஒரு எழுத்து வேறு எழுத்தாக தெரிந்தால் திரிதல், ஒரு எழுத்து மறைந்து கெட்டு வந்தால் அதுக்கு பேர் கெடுதல் விகாரம். இந்த மாதிரி மூன்று நிலைகளில் விகார புணர்ச்சி இடம்பெற்று வரும். சரி, அடுத்ததில் இரண்டு சொற்கள் இணையும் பொழுது ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாடகம் கூட்டல் கலை, நாடகக்கலை, இது போலவும் இடம்பெறும். இதுபோல் விகாரத்தின்படி நிலைமொழியீட்டில் உள்ள மகரம் மெய் மறைந்து தோன்றல் விகாரத்தின்படி ஒரு எழுத்து தோன்றி வந்திருக்கிறது. இப்படியும் விகாரங்கள் நடக்கும். அப்போ விகாரம் அப்படின்னாவே வேறு விதமாக இருக்கிற நிலையிலிருந்து மாற்றங்கள் பெற்று வரும். அதுக்கு பேர் விகாரம். சரி, அப்படியே பயிற்சி பார்க்கலாம். இந்த வகுப்பில் நம்ம இயல்பு புணர்ச்சினா என்ன, விகார புணர்ச்சினா என்ன, அதனுடைய பிரிவுகள் பார்த்தோம். புணர்ச்சினா என்ன அப்படிங்கிறத அடிப்படையானது மட்டும் பார்த்துருக்குறோம். இன்னும் மேல் வகுப்பு 10வது 11, 12லாம் புணர்ச்சி விதிகள் இருக்குது. அதை நாம் அடுத்தடுத்த காணொளிகளை பார்க்கலாம். இந்த சேனலோடு நீங்கள் இணைந்திருங்கள். இன்னும் நிறைய பகுதிகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு தான் இருக்க போகிறோம். தினமும் போடக்கூடிய அடிப்படை இலக்கணத்தை தெளிவாக பாருங்கள். ஒவ்வொரு முறைக்கு 2 முறை திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா இது உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். கண்டிப்பாக TRB, TET, TNPSC இந்த இலக்கண பகுதிகளை விட்டுட்டு வேறு எந்த வினாக்களையும் எடுக்க முடியாது. தமிழ் மொழினா தமிழ் மொழி தான், Tamil Ilakkanam எல்லாம் ஒன்று தான். எப்பயுமே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் எல்லாம் ஒன்று தான். அப்போ என்ன பண்ணோம், இருக்கிறத திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து படிச்சிட்டோம்னா எப்போ வினாக்கள் எப்போ தேர்வுகள் கேட்கப்பட்டாலும் எத்தனை வினாக்கள் கேட்டாலும் அதில் நாம் முழு மதிப்பெண் பெற்றுவிடலாம். சரி வாங்க பயிற்சி வினாக்களுக்கு போகலாம். பயிற்சியில் என்ன கொடுத்துருக்காங்க? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் இப்படி கேட்டிருக்காங்க. இதில் TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க. 3, அதான் தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, 3. அடுத்து பாலாடை எப்படி பிரிக்கலாம்? பால் கூட்டல் ஆடை அப்படின்னு பிரிக்கலாம். பால் கூட்டல் ஆடை, பால் கூட்டல் ஆடை அப்படின்னு பிரிக்கலாம். இதில் என்ன இருக்குது? நிலைமொழி ஈற்றல் இல்லு இருக்குது, வருமொழி முதலிடத்தில் ஆ இருக்குது. அப்போ இல்லு கூட்டல் ஆ என்ன ஆயிரும்? லா. அப்போ நேரடியாக பாலாடை என்று வந்துவிடும். அப்போ இதுக்கு பேர் என்னது? இயல்பு புணர்ச்சி. அடுத்தது மண் பாண்டம், மட்பாண்டம் தான் மண் கூட்டல் பாண்டம் அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ ஒரு எழுத்து வேறு ஒரு எழுத்தாக திரிந்தால் அதுக்கு பேர் என்னது? திரிதல் விகாரம். அடுத்தது மரவேர், மரம் கூட்டல் வேறு தான், மரவேர்னு வந்திருக்கு. அப்போ ஒரு இம்மு கெட்டு வந்திருக்கு, அப்போ கெடுதல் விகாரம். மணி கூட்டல் முடி, மணிமுடி, அப்போ இயல்பாக வந்திருக்கு, அது இயல்பு புணர்ச்சி. கடை கூட்டல் தெரு, கடைத்தெரு, ஒரு எழுத்து தோன்றி வந்திருக்கிறது. இந்த மாதிரி பயிற்சி வினாக்கள் தான் கேட்பாங்க. நேரடியாக இது இந்த பொறுத்துக்கு அப்படியே TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய வினாக்களுக்கு முழு மதிப்பெண் பெறணும், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது நம்ம மரபுத்தொடர்கள், இதையும் TNPSCயில் அதிகமாக கேட்குறாங்க. மரபுத்தொடர்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு 3 வினாவாவது கேட்டுருவாங்க. டெட்டுலேயும் கேட்டிருக்காங்க, TRB தகுதி தேர்வுகள் எல்லாத்துலேயுமே கேட்டிருக்கிறாங்க மரபுத்தொடர்கள். இதெல்லாம் பயிற்சி வினாக்கள். மரபு அப்படின்னா நாம் பேச்சிலும் எழுத்திலும் சில மரபு தொடர்களை இன்றைக்கி நாம் பின்பற்றோம். நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்து வந்தாங்க, எப்படி பேசுனாங்களோ அதை இன்றைக்கி நாம் அப்படியே கடைபிடிக்கிறோம். அதுக்கு பேர் தான் மரபு அப்படின்னு அர்த்தம். சில மரபு தொடர்களுக்கு நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றிற்கு உட்பொருளை அறிந்து நம்ம பயன்படுத்துகிறோம். திண்டுக்கல், பூக்கள் உற்பத்தியில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நகரம். கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா புகழ்பெற்று விளங்குதல் அப்படின்னு அர்த்தம். அவசர கொடுக்க அப்படின்னா எண்ணி செயல்படாமல் செய்கிறது, அவசரமாக செய்கிறது. அடுத்தது இந்த மரபுத்தொடர்களுக்கு ஒரு பொருள் கொள்வாங்க. இந்தியும் பயிற்சியில் கேட்டிருக்கிறாங்க, ஒரு மதிப்பெண்லையும் கேட்டிருக்கிறாங்க. அதாவது பொறுத்துக வடிவில் கேட்பாங்க, இல்லை நேரடியாக கூட கேட்பாங்க. நேரடி வினாக்கள் தான் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. ஆயிரங்காலத்து பயிர். ஆயிரங்காலத்து பயிர்னா என்ன அர்த்தம்? நீண்ட காலமாக இருக்கிறதுக்கு பேர் தான் ஆறாயிரங்காலத்து பயிர். அடுத்தது கல்லில் நார் உரித்தல். எப்படி? கல்லில் போய் நார் உரிக்கிறது இயலாத காரியம். அடுத்தது கம்பி நீட்டுதல். எது? விரைந்து வெளியேறுதல், சீக்கிரமாக வெளியில் போயிடுறது. ஏதாவது ஒரு வேலை சொன்னாக்க அதில் பயந்துட்டு உடனே யாருக்கும் தெரியாமல் வெளியில் ஓடிடுறது, அதுக்கு பிறகு விரைந்து வெளியேறுதல், கம்பி நீட்டுறான் அப்படின்னு அர்த்தம். காணல் நீர் இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது, அதான் காணல் நீர். அடுத்தது கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல் கண்ணை மூடிட்டு யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்குறது. இந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. மரபு தொடர்கள் பொருளோடு பொறுத்துக அப்படின்னு பயிற்சி இருக்குது. அல்லது ஒரு மதிப்பெண்ணுக நேரடியாக கேட்கலாம், அல்லது பொறுத்துக வடிவில் இங்கே இருக்கிறதே கூட கேட்கலாம். சரி, அடுத்து மரபு தொடர்களை தொடரில் அமைச்சு எழுதுறேன். இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுங்க. வாழடி வாழையாக, என் குடும்பத்தில் வாழையடி வாழையாக நான் வாழ்ந்து வருகிறோம், விவசாயம். அடுத்து முதலை கண்ணீர், என் நண்பன் எப்பொழுதும் முதலை கண்ணீர் வடிப்பான். எடுப்பார் கைப்பிள்ளை, என் தம்பி எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறிவிட்டதை எண்ணி நான் வருந்துகிறேன். இந்த மாதிரி நேரடியாக தெரிஞ்சு வச்சிங்க என்ன அப்படின்னு. அடுத்து எப்போயும் நம்ம பார்க்கக்கூடிய அந்த கலைச்சொல் அறிவோம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. என்ன அர்த்தம்? த்ரெட் அப்படின்னா நூல், லூம்னா தறி, டெய்ரி ஃபார்ம்னா பால் பண்ணை, டைனிங்னா தோல் பதனிடுதல், ஸ்டிச் தையல், ஃபேக்ட்ரி ஆலை, டையிங் சாயம் ஏற்றுதல், ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சிங்க. இன்றைக்கி நாம் பார்த்த பகுதிகள் புணர்ச்சினா என்ன அடிப்படை பார்த்தோம், அதில் இயல்புனா என்ன, விகாரம்னா பார்த்தோம், பயிற்சி வினாக்கள் பார்த்துருக்குறோம், மரபு தொடர்கள் பார்த்துருக்குறோம். இதில் நினைவு வச்சிங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு காணொலியில் உங்களை நல்ல பகுதியோடு சந்திக்கிறோம். இயல் 7ல் உங்களை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். முதல் முதலாக இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து சொல்லுங்கள். தினமும் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுடைய மனசுலேருந்து நீங்காது. நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.